Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் ஐந்தாவது மாதம் இருக்குல்ல, அந்த மாதத்துடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஒரு பொன்னான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். பேசிக்காகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் முக்கியமான நாள். ஏன்னா மற்ற நாட்களை விட இந்த வெள்ளிக்கிழமையில தான் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த வெள்ளிக்கிழமையில எல்லார் வீடுகள்லையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஜை புனஸ்காரங்கள்லாம் வந்து செய்யப்படும். மற்ற நாட்கள் கூட எப்படி வேணாலும் இருப்போம், ஆனால் வெள்ளிக்கிழமை வந்தாவே ஒரு பாசிட்டிவான வைபு காலையிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா வீடெல்லாம் வலித்து சுத்தபத்தமாக பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி அழகாக பூவெல்லாம் போட்டு வாசனை மிக்க அந்த ஊதுபத்தியெல்லாம் பற்றி ரொம்ப மங்களகரமாக பாசிட்டிவாக வெள்ளிக்கிழமையை நம்ம வைத்திருப்போம். ஸோ வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி பாசிட்டிவான நாள் அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை பாசிட்டிவான நாள் மட்டும் இல்லாமல் பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளும் கூட. நம்மளுடைய லைஃப்பில் எல்லா பரிகாரங்களும் நம்ம கரெக்டாக செய்ய செய்ய தான் நம்ம லைஃப் முடிகிற வரைக்குமே நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்க முடியும். ஒரு நல்ல லைஃப்க்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வந்து தேவை. பணமும் தேவை, நல்ல ஆரோக்கியமும் தேவை. இதெல்லாம் பெறுவதற்கு நம்ம கண்டிப்பாக வந்து பரிகாரங்கிறது நிச்சயமாக வந்து நாம் செய்தாகணும். அந்த வகையில் ஒவ்வொரு டைமுமே பரிகாரம் நாம் செய்ய செய்ய நம்மளுடைய லைஃப்பில் ஒவ்வொரு பலனாக நாம் பெற்றுக்கிட்டே இருப்போம். ஏன்னா கிரகங்கள் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது. கிரகங்கள் ஒரு நேரம் நமக்கு சாதகமாக இருக்கும், ஒரு நேரம் நமக்கு பாதகமாக இருக்கும். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லாதது போது நமக்கு அப்போ கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை. ஸோ கடவுளுடைய அனுக்கிரகம் இருந்தால் கிரகங்களால் தொந்தரவு வந்தாலும் நாம் தப்பித்து கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, விநாயகருக்கு உகந்த சதுர்த்தியானது வருது. அட் the same time நாளை நாள் ஒரு எச்சரிக்கையான நாளாகவும் வருது. நாளை நாள் கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய அந்த ஒரு இதுவும் வருது. ஆக்சுவலி கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. கரிநாள் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆபத்தான நாள் என்று சொல்லப்படுது. இந்த நாள் அன்னைக்கு சூரியனுடைய கதிர்வீச்சு தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். மற்ற நாட்களில் சூரியனுடைய கதிர்வீச்சு நம்ம உடலில் படும்போது அந்த அளவுக்கு பாதிப்போ அந்த அளவுக்கு பெருசாக மன இதில் எதுவும் மாற்றம் ஏற்படாது.
ஆனால் கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் அன்னைக்கு அந்த கதிர்வீச்சு நம்ம உடலில் படும்போது அது தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக்சுவலி கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் அன்னைக்கு கதிர்வீச்சு தாக்கம் வந்து அது கெட்டதாக சொல்லப்படுது. ஸோ அதனால் இந்த கெட்டதுலேருந்து தப்பிப்பதற்கு நாளை நாள் வெயில் நேரத்தில் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணணும். அப்படியே போகிற மாதிரி சூழ்நிலை வந்தாலும் கொடை எடுத்துகிட்டு போங்க. வெயிலை உங்கள் உடலில் வந்து வைத்து கொள்ளாதீங்க. அதாவது வெயில் படுற மாதிரி நீங்கள் போகக்கூடாது. இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, வைகாசி வெள்ளிக்கிழமையில் நாளைய வைகாசி வெள்ளிக்கிழமையில் ஹனுமன் வழிபாடு இந்த முறையில் பண்ணணும் என்பது சொல்லப்படுது. ஹனுமன் பற்றி நான் உங்களுக்கு சொல்லுங்கிறது அவசியம் இல்லை. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹனுமன் பக்தராக தான் இருப்போம். ஸ்ரீராம ஜெயம், அனுமன் போற்றி அந்த மாதிரி எழுதுகிறவங்க நிறைய பேர் இருப்போம். அனுமன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராமருடைய தீவிர பக்தர். ஸோ அனுமனை வழிபட்டால் ராமரையே வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ அனுமனை வழிபட்டால் நம்மளை அறியாமையே நமக்கு தைரியம் உண்டாகும், நமக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்து ஏற்படும். ஸோ நிறைய பேருடைய ஒரு முக்கியமான கடவுளாக அனுமன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திகழ்கிறாரு. அப்பேற்பட்ட அனுமனை நாளை நாள் வைகாசி வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி வழிபாடு வந்து செய்யணுமா? அப்படி வழிபாடு செய்தால் அனுமனை போல நமக்கும் வலிமையும் தைரியமும் உண்டாகும். நம்ம வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றியானது பெற முடியும். ஸோ அப்படி என்ன அனுமன் வழிபாடு நாளை வெள்ளிக்கிழமை செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். இவ்வளோ நேரம் உங்களுக்கு நாளை நாளுடைய சிறப்பை மட்டும்தான் சொன்னேன். இப்போ தான் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தையே சொல்ல போகிறேன். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை கரெக்டாக செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, அனுமன் வழிபாடு செய்கிறத பற்றி இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி வெள்ளிக்கிழமை. இதோடு சேர்ந்து இந்த நாளுக்கு இன்னும் இன்னும் என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக சிறந்த நட்சத்திரமானது வருது. அது அனுமன் பிறந்ததுக்கு உகந்த நட்சத்திரமாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் அனுமனை நாளை நாள் வழிபாடு செய்தால் நம்மளுடைய மனதில் ஒரு வகையான தைரியம் அதிகரிக்கும். நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் வந்து விரைவில் வந்து தீரும். ஏனென்றால் நாளை நாள் விநாயகருக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தியும் வருது. இது போல ஒரு பெரும் சக்தி வாய்ந்த நாயன்களின் வழிபாட்டை செய்வதற்கு இன்னொரு நாள் நமக்கு அமையுமா என்ன? அதாவது நாளை நாள் விநாயகருக்கு உகந்த சங்கட சதுர்த்தியும் வருது. இது மட்டும் இல்லாமல் நாளை நாள் அனுமனுக்கு உகந்த நட்சத்திரமும் இருக்குது. இரு பெரும் சக்தி வாய்ந்த நாயகன்களினுடைய வழிபாட்டை செய்வதற்கு இன்னொரு நாள் நமக்கு இது போல் சேர்ந்து நமக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டவுட் தான். அதனால் இந்த நாளை அனுமன் வழிபாட்டை எப்படி செய்வது, வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பத்திலிருந்து வெளிவர ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை நாள் இந்த பரிகாரம் பண்ணி நிச்சயமாக வந்து பயன்பெறுங்க. ஸோ வெள்ளிக்கிழமையில அனுமன் வழிபாடு செய்கிறத வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே சனிக்கிழமைகளை வியாழக்கிழமைகள்லாம் அனுமன் வழிபாடு செய்வது சிறப்பு என்று சொல்லப்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண சம்பந்தப்பட்ட கஷ்டங்களை எதிர்நோக்க மனபலம் வேண்டும், மனதகிரியம் ஃபஸ்ட்டு வேண்டும், கடன் சுமையிலேருந்து வெளிவர உங்களுக்கு துணிச்சலுங்கிறது ஒன்றும். இதெல்லாம் வேணும்னா நாளை தினம் வெள்ளிக்கிழமை இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் அனுமனை கும்பிடுங்க. எப்படி தெரியுமா? இப்படி தான். இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் வெத்தலை எடுத்துக்கோங்க. அதற்கு நடுவே ஒரு களிப்பாக்கு வைத்து சுருட்டிக்குங்க. இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் வெத்தலை எடுத்து அதற்கு நடுவே களிப்பாக்க வைத்து சுருட்டி மஞ்சள் நூலை எடுத்து அதை மாலையாக கட்டி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அனுமன் கோவிலுக்கு சென்று அந்த அனுமனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வெத்தலை மாலையை போட வேண்டும். இன்னுமனை இந்த மாதிரி வெத்தலை மாலை போட்டு இருபத்தி ஏழு முறை கோவிலில் அவருடைய சன்னிதானத்தை பலம் வந்து அனுமன் சன்னிதானத்திலேயே சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து அந்த அனுமனுக்கு முன்னாடி வைக்க வேண்டும். அனுமனை கண் குளிர வந்து பாருங்க. அனுமனை பார்த்து பார்த்து வழிபாடு வந்து செய்யுங்க. அனுமனுடைய பலம் உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை அறியாமே உங்களுக்கு வந்துவிடும். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்கிறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை சுலபமாக எதிர்கொள்ளக்கூடிய சக்தி வந்து உங்களுக்கே கிடைத்திரும். ஆக்சுவலி எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை சுலபமாக எதிர்கொள்ளக்கூடிய சக்தி கொண்டவர் அனுமன். ஒரு காரியத்தை கையில் எடுத்தால் அது அனுமனுக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும். ராமாயண கதைகளில் நாம் படித்ததுண்டு, பார்த்ததுண்டு. அதே போல் உங்கள் வாழ்வில் நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி அடைய வேண்டும், மனதைரியத்தோடு இந்த உலகத்தில் வாழ வள வர வேண்டும் என்றால் நாளை தினம் அனுமன் வழிபாடு இப்படி செய்வது மிக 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 சிறப்பு. ஸோ சக்தி வாய்ந்த அனுமனுடைய இந்த மந்திரத்தையும் அனுமனுக்கு முன்னாடி அமர்ந்து சொல்லுங்க. அது என்ன மந்திரம்னா ஓம் ஹோம் அனுமந்த் நாமோ நமக. இந்த மந்திரத்தை நாளை நாள் உங்களுக்கு எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். முடிந்தால் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அனுமன் கோவிலில் அமர்ந்தே உச்சரித்து பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மன நிம்மதியை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அதிசக்தி வாய்ந்த இந்த எளிமையான பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உதவியாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அனுமன் பக்தர்களாக இருந்தீங்கன்னா நான் சொல்லுங்கிறதே இல்லை, நீங்கள் கரெக்டாக வழிபாடு மேற்கொண்டு பலனடைவீங்க. ஸோ அனுமன் பக்தராக இல்லாமல் இருக்கிறவங்க அனுமனை வழிபாடு செய்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் முக்கியமான இந்த தாள்களை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ அனுமனுக்கு வெத்தலை மாலை கட்டி போட முடியாது என்பவங்க நீங்கள் கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த மந்திரத்தை மட்டும் அனுமனை மனதார நினைத்து வீட்டில் இருந்தபடியே கூட சொல்லலாம். அப்படி சொன்னாலும் உங்களுக்கான பலன் நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஒரு இதோடு இந்த வீடியோவை வந்து இப்போ நான் நிறைவு செய்து கொள்கிறேன். ஸோ வியாழக்கிழமை சனிக்கிழமை அனுமன் வழிபாடு நீங்கள் செய்கிறது கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி அனுமனுக்கு உகந்த நட்சத்திரம் வரும்போது அதை செய்கிறது ரொம்ப ஸ்பெஷல். அதனால தான் நாளை வெள்ளிக்கிழமை செய்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்சதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த வழிபாடு செய்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வழிபாடு செய்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து அனுமனுடைய இந்த சிறப்பு வழிபாடை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த வழிபாடு செய்து அவங்களுடைய லைஃப்பை ரொம்ப செம்மையாக மாற்றி கொள்ளட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.